صل على رسوله الكريم. أما بعد. الحمد لله. அல்லாஹினுடைய பேரருளால் இருபத்தி ஒன்பதாவது நாளினுடைய தராவி தொழுவை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் நம்மளுடைய தராவி தொழுவை கபூல் செய்வானாக. நம் நோற்ற நோன்புகளை எல்லாம் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. மீதமுள்ள நாட்களிலே ஆரோக்கியமாக நோன்பு வைப்பதற்கும் இபாதத்து செய்வதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இன்னும் இரண்டு நோன்பா அல்லது ஒரு நோன்பா என்று தெரியவில்லை. இருக்கக்கூடிய இரண்டு இரவுகளையும் அமல் செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. சூரத்துல் கௌசர் நாம் அதிகமாக தொழுகையிலே ஓதப்படக்கூடிய ஒரு சூரா. இந்த காருக்கெல்லாம் பார்த்தா நாலு வீலு, வண்டிக்கு ரெண்டு வீலு, அப்படிதானே? காருக்கு நாலு வீலு. எப்படி காருக்கு நாலு வீலோ, சில பேருக்கு மௌத்தார வரைக்கும் நாலு சூறா தான். அதுக்கு மேலே கற்றுக்கணும்னு ஆசைப்படுறதும் கிடையாது, கற்றுக்கிறதும் கிடையாது. நாலு சூறா என்ன? இன்னா அத்தைனா, குலுல்லா அஹது, குலு ரப்பில் ஃபலக்கு, நாஸ். இந்த நாலு சூறாலையும் மௌத்து வரைக்கும் வண்டி ஓடும். குலோல் குல்யாயுல் காஃபிரும் கூட சில பேருக்கு தெரியாது, அது கொஞ்சம் குழப்பம் அப்படின்னு. இன்னும் நிறைய சூறாக்களை கற்றுக்க ஆசைப்படணும். சரி, கௌசர், இன்னா அத்தைனா கல் கௌசர் ஃபஸல்லி லி ரப்பிக வன்ஹர் இன்ன ஷானி அக ஹுவல் அப்தர். இந்த சூறாவினுடைய சில விஷயங்கள். அல்லாஹ் இந்த சூறாவிலே என்ன சொல்லுகிறான்? இன்னா அத்தைனா கல் கௌசர், நபியே உங்களுக்கு நாம் கௌசரை கொடுத்தோம் என்பதாக. ஃபஸல்லி லி ரப்பிக வன்ஹர், அல்லாஹுக்காக வேண்டி தொழுவுங்கள், அல்லாஹுக்காக வேண்டி குர்பானி கொடுங்கள். இன்ன ஷானி அக ஹுவல் அப்தர், யார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கோபப்படுத்துகிறார்களோ சங்கடப்படுத்துகிறார்களோ, ஹுவ அப்தர், அவன் ஆண்மையற்றவன் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். அவன் சந்ததியற்றவன் என்பதாக. திட்டுவோம் இல்லையா வார்த்தையில? அது மாதிரி அல்லாஹ் தாலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கோபப்படுத்துபவன் அவன் சந்ததியற்றவன், ஆண்மையற்றவன் என்பதாக அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். அப்போ முதல் வசனம் இன்னா ஆத்தைனா கல் கௌசர், நாம் உங்களுக்கு கௌசரை கொடுத்தோம் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த ஆயத்தினுடைய கௌசர் என்றால் என்ன? உலமாக்கள் தஃப்சீரில பல கருத்துக்களை எழுதுகிறார்கள். முதலாவது கருத்து, இன்னா ஆத்தைனா கல் கௌசர், நபியே உங்களுக்கு நாம் கல்வியை கொடுத்தோம், கல்வி என்கிற ஞானங்களை கொடுத்தோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல ஞானங்களை அறிந்தவர்கள். சஹாபாக்கள் பின்னால் என்ன செய்கிறார்களோ அதை அல்லாஹ் தாலா பெருமானாருக்கு அறிவித்து கொடுத்து விடுவான். அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் இமாமத்திலே இருக்கிற போது பின்னால் செய்வார்கள், ஆனா பெருமானாருக்கு தெரிந்து விடும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை முடித்து விட்டு உங்களில் சில சஹாபாக்கள் இதெல்லாம் செய்தீர்களே என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் கேட்பாங்க. அப்ப அல்லாஹ் முதலாவது கருத்து என்ன? இன்னா ஆத்தைனா கல் கௌசர், நபியே நாம் உங்களுக்கு கல்வி என்னும் ஞானங்களை கொடுத்தோம் என்பதாக.
இரண்டாவது கருத்து சொல்லப்படுகிறது, நபியை உங்களுக்கு நாம் நுபுவத்தை கொடுத்தோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபியாக அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான், எனவே உங்களுக்கு நாம் நுபுவத்தை கொடுத்தோம் என்பது இரண்டாவது கருத்து. மூன்றாவது கருத்து சொன்னான் அல்லாஹ் தாலா, நபியை உங்களுக்கு நாம் நிறைய நியாமத்துகளை செய்திருக்கிறோம், நிறைய நியாமத்துகள், மற்ற எல்லா மனிதர்களை விடவும் உங்களுக்கு நாம் நிறைய நியாமத்துகளை கொடுத்திருக்கிறோம் என்பது மூன்றாவது கருத்து. நான்காவது கருத்து, நபியை நாம் உங்களுக்கு ஹவுதுல் கௌதர் என்கிற தடாகத்தை கொடுத்திருக்கிறோம். ஐந்தாவது கருத்து சொன்னாங்க, நபியை நாம் உங்களுக்கு சொர்க்கத்திலே ஓடக்கூடிய ஒரு நதி, அந்த நதிக்கு பேர் ஹவுதுல் கௌசர் என்கிற ஒரு நை ஒரு நதி, அது உங்களுக்கு நாம் கொடுத்திருக்கிறோம் என்பதாக, சொர்க்க நதி. அப்போ தடாகம் என்பதை விடவும் அது சொர்க்கத்தினுடைய நதி என்பதுதான் சரியான கருத்து. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தங்களுடைய கிதாபுகள்ல இந்த விஷயத்தை சொல்றாங்க. ஹவுதுல் கௌதர் என்பது தடாகம் கிடையாது, அது சொர்க்கத்தில் ஓடக்கூடிய ஒரு நதி என்பதாக சொன்னாங்க. தடாகம் என்பது வேறு, நதி என்பது வேறு. நதி என்பது ஓடக்கூடிய ஆறுக்கு சொல்லுவாங்க, தடாகம் என்பது தேங்கி நிற்கக்கூடிய ஒரு பெரிய குளத்துக்கு சொல்லப்படும். அப்ப குளம் என்பதை விடவும் அது சொர்க்கத்தில் ஓடக்கூடிய ஒரு ஆறு, ஒரு நதி என்பதாக இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தங்களுடைய கிதாபுகள்ல பதிவு செய்யறான். சரி, சொர்க்கத்தில் ஓடக்கூடிய நதி. இப்ப இந்த நதியை குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்களை பார்ப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி காலங்களை குறித்து சஹாபாக்களுக்கு அவ்வப்போது சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு நேரத்துல எனக்கு மௌத்து வந்துரும் என்கிற விஷயத்தை பெருமானார் தெளிவா சொல்லாம சூசகமாக சஹாபாக்களுக்கு சொல்லிக் கொண்டே இருந்தாங்க. சில சஹாபாக்கள் அதை அறிந்து கொண்டார்கள், தெரிந்து கொண்டார்கள். அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட பல கேள்விகளை கேட்பார்கள். பொதுவாக ஹதீஸ்களை எடுத்து பார்த்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்ப தங்களுடைய இறுதி நேரத்தை சொல்ல ஆரம்பிச்சாங்களோ அதற்கு பிறகுதான் சஹாபாக்கள் அதிகமாக கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. ஏன் பெருமானாருடைய வஃபாத்திற்கு பிறகு நபியிடத்துல கேள்வி கேட்க முடியாது, பெருமானார் வஹி என்பது நின்று போய்விடும். அதனால பெருமானார் இருக்கிற போதே நாம் பயன்படுத்தி கொள்ளணும்னு சொல்லி நிறைய சஹாபாக்கள் கேள்வி கேட்பாங்க. அப்படி சில சஹாபாக்கள் கேள்வி கேட்டாங்க, யார ரசூலுல்லாஹ், நீங்க மௌத் ஆயிட்டீங்கன்னு சொன்னா இங்க நாங்க உங்களை பெற்றுக்கொள்கிறோம், ஏதாவது ஒரு தேவைன்னா உங்களை வந்து பார்த்துடுறோம், பள்ளிக்கு ஓடி வந்துடுறோம், மஸ்ஜித் நபவிக்கு ஓடி வந்துடுறோம், உங்களை முசாஃபா செய்யறோம், உங்களுக்கு சலாம் சொல்றோம், சொர்க்கத்துல எப்படி யார ரசூலுல்லாஹ் உங்களை நாங்க கண்டுகொள்றது என்பதாக கேட்டாங்க. சொர்க்கத்துல எப்படி கண்டுகொள்கிறது, நீங்க எங்க இருப்பீங்க, எங்க உங்களை தேடி பிடிக்கிறது என்பதாக சொன்னாங்க. ஒரு ஆயிரம் பேரும் கூட்டத்துக்கு நடுவுல ஒரு ஆளை தேடி பிடிக்கிறதுனால பெரிய விஷயம். இப்ப சொர்க்கம் என்பது ஒட்டுமொத்த உலகத்திற்காக வேண்டியும் அல்லாஹ் தயாரித்து வைத்திருக்கக்கூடிய ஒரு உலகம் அது. அந்த உலகத்துல யார சொல்ல உங்களை எப்படி கண்டுபிடிக்கிறது என்று சஹாபாக்கள் கேட்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வ அன ஃபாத்தக்கும் அலல் ஹவுத், நீங்க என்னை எங்க பெற்றுக்கொள்வீங்கன்னு சொன்னா ஹவுதுல் கௌதுர் தடாகம், அந்த நீர் அந்த நீர் ஓடக்கூடிய ஆறுக்கு பக்கத்துல என்ன நீங்க பெற்றுக்கொள்வீங்க என்பதாக சொல்லி காட்டினாங்க. சரி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரி யார சொல்லலாம், நாங்க உங்களை அங்க பெற்றுக்கொள்வோம், நீங்க எங்களை எப்படி கண்டுபிடிப்பீங்க, நீங்க எப்படி எங்களை கண்டுபிடிப்பீங்க என்பதாக சஹாபாக்கள் கேட்கிறாங்க. கைஃப தனாரிஃபு யா ரசூலுல்லாஹ் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்கப்பட்ட போது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, உலகத்துல நீங்க செய்யக்கூடிய ஒதுக்கள், நீங்கள் தொழுகைக்காக வேண்டி செய்கிற ஒது, இந்த ஒது இருக்கிறதே நாளை மறுமையிலே அது ஜொலிக்கும், அது மின்னும் என்பதாக சொன்னாங்க. எப்படி ஒரு பல ஒட்டகத்துக்கு மத்தியிலே, கருப்பு ஒட்டகத்துக்கு மத்தியிலே ஒரு வெள்ளை ஒட்டகம் அடையாளம் கண்டு கொள்ளப்படுமோ? கருப்பு ஆடு இருக்குது, ஒரே ஒரு வெள்ளை ஆடு. அப்போ எந்த ஒரு யாருடைய ஆடோ அவர் கண்டு அடையாளம் கண்டு கொள்வார். அது போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எல்லா மனிதர்களுக்கும் மத்தியிலே என்னுடைய உம்மத்தை நான் எப்படி அடையாளம் கண்டு கொள்வேன்னு சொன்னா, என்னுடைய உம்மத்திற்கு அல்லாஹ் ஒதுவை கொடுத்திருக்கிறான். அந்த ஒதுவு செஞ்ச மனிதர்களுடைய உடல், முகம், கை, கால் எல்லாம் ஜொலிக்கும். அதை வைத்து நான் அடையாளம் கண்டுகொள்வேன் என்பதாக சொன்னான். இப்ப பெருமானாரை நாம் அடையாளம் கண்டுகொள்வது ஹவுதுல் கௌதுர் அந்த ஓடக்கூடிய ஆறுக்கு பக்கத்துல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை அடையாளம் கண்டுகொள்வது ஒதுவை வைத்து அடையாளம் கண்டுகொள்வார்கள் என்பதாக சொன்னாங்க. அல்லாமா தாஜுதீன் அஸ்-சுபுகி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் ஷாஃபி மதுஹபினுடைய மிகப்பெரிய இமாம். அவங்க நிறைய ஃபத்வாக்களை, நிறைய சட்டத்திட்டங்களை எழுதக்கூடிய, எழுதி வைத்திருக்கக்கூடிய ஒரு இமாம். அந்த இமாம் அவர்கள் தன்னுடைய கிதாபுகள் எழுதுறாங்க, உலகத்தில் உள்ள தண்ணீர்களை தரவரிசையாக பிரிக்கிறாங்க. என்னென்ன தண்ணீர் எல்லாம் புனிதமான நீர் என்கிற தரவரிசையாக பிரிக்கிற போது முதலாவது தண்ணீர் சொன்னாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விரலில் இருந்து வந்த தண்ணீர் என்பதாக எழுதுறாங்க. ஹுதைபியாவினுடைய உடன்படிக்கை ஆயிரத்தி நானூறு சஹாபாக்கள் இருக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாடிய நாட்களை விடவும் கொஞ்சம் நாள் கூடி போச்சு. அதனால அங்கே தண்ணீர் இல்லை, எடுத்துட்டு வந்த தண்ணீர் எல்லாம் காலியா போச்சு. இப்போ அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல ஸல்லல்லாஹு பெருமானார் சஹாபாக்கள் கேட்டாங்க, யார சொல்லா தண்ணி இல்லை ஒழு செய்ய, தண்ணி இல்லை ஒழு செய்ய என்ன செய்யறது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை தேட சொன்னாங்க. எடுத்த உடனே கையில இருந்து அல்லாஹ்வுடைய தூதர் கொடுத்துறல, ஒரு உழைப்பு தேவை. சஹாபாக்களை தேட சொன்னாங்க. சஹாபாக்கள் போய் தேடினாங்க, யார சொல்ல இல்லை, யார சொல்ல எங்கேயும் கிடைக்கல. ஒரு பெண்மணி வந்தாங்க, ஒரு குடத்துல தண்ணி எடுத்துட்டு வந்தாங்க. அந்த பெண்மணி கொஞ்சம் எங்களுக்கு தெல்லாம் தண்ணியை கொடுங்கன்னு சொல்லி அந்த குடத்துல உள்ள தண்ணியை சில சஹாபாக்கள் ஒது செஞ்சாங்க. ஒரு குடத்துல உள்ள தண்ணி எத்தனை பேர், ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் ஒழு செஞ்சிடலாம். மீதம் ஆயிரத்தி நானூறு சஹாபாக்கள் இருக்கிறாங்க. யார சொல்ல இதுவும் காலியா போச்சு யார சொல்லா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குடத்தினுடைய அந்த வாய்ப்பகுதியின் மீது அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி கை வச்சாங்க, இப்படி கை வச்சாங்க பைப்பை போல. அந்த கையிலிருந்து தண்ணீர் வடிந்து கொண்டே இருந்தது. ஆயிரத்தி நானூறு சஹாபாக்களும் அதை குடிச்சாங்க, அதை புடிச்சுக்கிட்டாங்க, அதுல ஒது செஞ்சாங்க. இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கையில் இருந்து வந்த தண்ணீர் அந்த ஹுதைபியாவின் உடன்படிக்கையில் இதுதான் புனிதமான நீர்களிலே முதலாவது என்பதாக கிதாபுகள் எழுதுறான். ரெண்டாவது புனிதமான நீர் என்னன்னு சொன்னா ஜம்ஜம் தண்ணீர். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலம் இந்த உலகத்திற்கு கிடைத்த அந்த ஜம்ஜம் நீர் அதுதான் இரண்டாவது புனிதமான தண்ணீர் என்பதாக சொன்னாங்க. மூணாவது புனிதமான தண்ணீர் அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தில் வைத்திருக்கக்கூடிய அந்த ஹவுதுல் கௌதுர் ஆறு என்பதாக சொல்லப்பட்டது.
அல்லாஹ் உலக மக்களுக்காக வேண்டி வைத்திருக்கிறான், இந்த உம்மத்திற்காக வேண்டி. வெள்ளிக்கிழமை ஜும்மால கூட சொன்னேன், ரெண்டு பெரிய ஜும்மால இல்ல லைலத்துல் கத்ருடைய பயான்ல இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் ரெண்டு பாக்கியங்களை கொடுத்திருக்கிறான். ஒன்னு இந்த உலகத்தில் கொடுக்கப்பட்ட பாக்கியம், அது லைலத்துல் கத்ருடைய இரவு. நாளை மறுமையிலே கொடுக்கப்பட்ட பாக்கியம் என்ன? அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திற்கு அல்லாஹ் ஹவுதுல் கௌதுர் தடாகத்தை கொடுத்திருக்கிறான், நீர் அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். அப்ப மூன்றாவது நீராக எழுதுறாங்க ஹவுதுல் கௌதுர் நீர் என்பதாக. சரி, இந்த நீர் யாரெல்லாம் பெற்றுக்கொள்ளலாம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாங்களாக போய் அந்த ஆத்துல கையை விட்டு குடிக்கிறதை விட ஒவ்வொருத்தருக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய கையில இருந்து தண்ணியை ஊத்துவான். அந்த கண்ட நீர் ஆற்றில இருந்து எடுத்து ஒவ்வொரு உம்மத்தினருக்கும் தான் கையிலிருந்து அந்த மக்கள் குடிப்பார்கள், உம்மத்தினர்கள் குடிப்பார்கள் என்பதாக வருகிறது. சரி, யார் குடிக்க முடியும் இந்த தண்ணீரை? எல்லாரும் குடிச்சிட முடியாது. பெருமானாருடைய சுன்னத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த இந்த தீனை யார் சரியான முறையிலே வாழ்க்கையில பேணி வாழ்ந்து மூத்தாகிறார்களோ அப்பேற்பட்ட நபருக்கு தான் அல்லாஹ் இந்த நீரை தருகிறான். அப்பேற்பட்ட நபருக்கு தான் இந்த நீர் குடிக்க முடியும். பெருமானாருடைய தீன பேணலே, பெருமானார் கொண்டு வந்த மார்க்கத்தின்படி நடக்கலே, நபியினுடைய ஒரு சுன்னத்தை கூட ஒரு ஆள் பேணல அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வுடைய தூதர் தண்ணி கொடுக்க மாட்டாங்க, மாறாக தள்ளி விட்டுருவாங்க, தள்ளி விட்டுருவாங்க, வரிசையிலிருந்து வெளியே போன்னு சொல்லிடுவாங்க. அருமையானவர்களே, பாஸ் வச்சிருந்தாதான் ஒரு இடத்துக்கு உள்ள அப்படின்னு அலோன்றாங்க. பொறுத்தட்ட பாஸ் இல்ல, என்ன செய்யறாங்க? கையை பிடிச்சு வெளியே இழுக்கிறாங்க. அது மாதிரி மலக்குமார்கள் என்ன செய்வார்கள்? இந்த ஆள் என்னுடைய சுன்னத்தை பேணலே, இந்த ஆள் நான் கொண்டு வந்த தீன பேணலே, நான் கொண்டு வந்த தீன் மார்க்கத்தின் படி இவர் வாழலே, அதனால இழுத்து வெளியே போடுங்கன்னு சொல்லப்படும். அந்த நபர் இழுத்து வெளியே போடப்படும். அருமையானவர்களே, பெருமானாருடைய கரங்களில் இருந்து ஹவுதுல் கௌதூரை பருக வேண்டும் என்கிற பாக்கியத்தை நாம் ஒவ்வொரு தொழுகையிலும் கேட்க வேண்டும். அல்லாஹ் தஆலா அந்த பாக்கியத்தை எல்லோருக்கும் நசீபாக்குவானாக. சரி, நான்காவது தண்ணீர், புனிதமான நீர்ல நான்காவது வரிசையில் எழுதுறாங்க மிஸ்ரில் இருக்கக்கூடிய நைல் நதி. நைல் நதியினுடைய அற்புதம் என்னன்னு சொன்னா இன்ன வரைக்கும் அதனுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட் கண்டுபிடிக்கல. எங்க வருது, எங்க இருந்து வருது, எங்க இருந்து அது போகுது, அதனுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட் இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்கப்படல. ஒரு கருத்து இப்படி இருக்கிறது, அதனுடைய ஆரம்பம் சொர்க்கத்திலிருந்து வருகிறது என்பதாக. நான்காவது புனித நீரினுடைய தரவரிசையிலே எகிப்தில் இருக்கக்கூடிய, மிஸ்ரில் இருக்கக்கூடிய நைல் நதி என்பதாக எழுதப்படுகிறது. வல்ல ரஹ்மான் இந்த ஹவுதுல் கௌதருடைய தடாகத்திலே நீர் அருந்தக்கூடிய பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கரங்களிலே நீர் அருந்தக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனை விளங்கி அமல் செய்யக்கூடிய நசீபினை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.